என்னங்க மறுபடியும் cinema வுக்கு போயிட்டாரு, பின்ன என்ன நான் கோட்டையில் போய் கஜானாவை திறந்து பணம் எடுப்பேனா? வேலைக்கு தான் போய் ஆகணும். நான் ஒரு கூட்டம் நடத்தணும்னா காசு வேணும். இங்கே உங்ககிட்ட இருக்கா, எவ்வளோ இருக்கு, சரி எங்கிட்ட இவ்வளோ இருக்கு, போட்டு நடத்துங்க கூட்டம். அப்படித்தான் நடக்குது இந்த கூட்டங்கள்லாம். அதனால தான் என்னால் சொல்ல முடியுது, ரேடு விடுறியா விடு அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அந்த தைரியத்தில் தான் சொல்றேன். அந்த தைரியம் தொடரும் அப்படின்னா நான் வேலை செய்யணும். ஏன் cinema வுக்கு போறதை கேவலமா பேசுறாங்க, நீங்க முழு நேர அரசியல்வாதி இல்லைங்கிறாங்க. ஏங்க அரசியல்வாதிகள்லாம் உட்காந்து சீட்டாடுற போட்டோலாம் நான் பார்த்துருக்கேன். அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பெரிய பெரிய தலைவர்கள் சீட்டாடுறதையும் டின்னர் சாப்பிட்றதையும் பார்த்துருக்கேன். அப்ப அந்த முழு நேர அரசியல்வாதி எவனுமே இல்லை என்று periyar சொன்னதுதான் கரெக்ட்.